வண்டி பெஸ்ட்டாக இருக்கான்னு நான் பார்க்கல. ரைடருக்கு மட்டும் தான் பெயின் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா எதனால வந்து இந்த வண்டி எனக்கு பிடிக்காம போச்சு, பெஸ்ட்டான பைக்குன்னு சொல்லிட்டு என்னால் சொல்ல முடியாது. இப்போ இந்த வண்டியை வாங்கலாம் ப்ரோ அப்படின்னா ஃபேஸை பார்த்தாலே சில பேர் வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ரெண்டு வருஷமாக இந்த வண்டியை வச்சுட்டு நான் ஓட்டிகிட்டு இருக்கேன். வேறு யாராச்சும் ரோட்டில் வந்து இந்த பைக்கில் போனாங்கன்னா இதை ஏன் நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லணும்? Mts இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பைக் வந்து பெஸ்ட்டு பைக்கா இல்லை ஒஸ்ட்டு பைக்கான்னு சொல்லிட்டு என்னோடய அனுபவத்தில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை ஏன் நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, சில பேர் வந்து இந்த எம்டி வண்டி எடுக்கலாமா வேணாமான்னு யோசிக்கிறதுக்கு காரணமே வந்து வண்டி பெஸ்ட்டு வண்டியான்னு சொல்லி பார்க்குறாங்க. நிறையா பைக் வந்து பெஸ்ட்டாக இருக்கலாம், ஆனால் எம்டியில் எது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ச சந்தேகங்களும் இருக்குது. அதனால தான் நான் இந்த வீடியோவில் வந்து சரி நம்ம ஒரு அனுபவத்துலேருந்து நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்கலாம், வண்டி வந்து புதுசாக வாங்குறவங்களுக்கு இது கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும்ல, அதனால தான் நான் இப்போ இந்த வீடியோவில் வந்து இதை பற்றி பேச போகிறேன். நான் இந்த ரெண்டு வருஷத்தில் எதனால வந்து இந்த வண்டி எனக்கு பிடிக்காம போச்சு, எதனால் பிடிச்சிச்சின்னு சொல்லிட்டு நான் சொல்ல போகிறேன். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி எனக்கு வந்து ஓட்டி பார்த்தோ இல்லை வந்து இந்த வண்டியை பார்த்தோ எனக்கு வந்து பிடிக்கல. எனக்கு வந்து விளம்பரம் பார்த்தே இந்த வண்டி எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சு. அந்த வண்டியோட ரைடிங் வந்து பொசிஷனு, அந்த வண்டியோட டிசைனு, ஃபேஸு அப்படின்னு சொல்லிட்டு வண்டியோட வந்து லுக்கை பார்த்தே நான் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதனால் வந்து வண்டி பெஸ்ட்டாக இருக்கான்னு நான் பார்க்கல. ஷோரூமுக்கு போனதுக்கப்புறம் தான் நான் ரியலைஸ் பண்ணேன், வண்டி வந்து சீட்டிங் பொசிஷன், அந்த ரைடிங் பொசிஷன் வந்து நல்லா இருக்குது. ஆனால் வந்து ரொம்ப தூரம் அந்த ஒரு பொசிஷனில் ஓட்ட முடியல. ஏன்னா வந்து பெயின் எடுக்குது. ரைடருக்கு மட்டும்தான் பெயின் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா பில்லியனருக்கு ரொம்ப அதை விட பெயினாக இருக்குது. லாங்கில் வந்து ஓட்டுறதுக்கு இது எனக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான பைக்குன்னு சொல்லிட்டு என்னால் சொல்ல முடியாது. ஆனால் ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து இது சூப்பராக இருக்குது. லாங்கில் போகிறீங்கன்னா, இந்த வண்டியில் போகிறீங்கன்னா நீங்கள் வந்து சீட்டை வந்து மாடிஃபை பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து குஷன் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று ஆல்ட்ரேட் பண்ணிவிட்டு இந்த வண்டியை நீங்கள் வந்து லாங்கில் கொண்டு போகிறது எனக்கு தெரிஞ்சு அதான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வண்டியை வாங்கலாம் ப்ரோ அப்படின்னா என்னோடய ஆன்சர் வந்து வாங்கலாம். ஏன் வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்று மட்டும் தான் அந்த வண்டியில் வந்து மிஸ்டேக்கு. நிறைய பேர் சொல்கிறாங்க எனக்கு ஃபேன் ப்ராப்ளம் ப்ரோ, எனக்கு இன்ஜினியர் ப்ராப்ளம் ப்ரோ, எனக்கு வந்து பைக்கே ப்ராப்ளம் ப்ரோன்றாங்க. அது வந்து அவங்கவுங்க வச்சுக்கிறத பொறுத்து. நான் இந்த ரெண்டு வருஷத்தில் நான் வச்சு பார்த்துட்டு இருக்கேன். இந்த வண்டி வந்து நல்லா தான் இருக்குது, நல்லா உழைக்குது, நல்லா மைலேஜ் தருது, டிசைன்லும் வந்து குறையில்லை, பர்ஃபார்மன்ஸ்லும் குறையில்லை. இந்த வண்டியை பார்த்து இது வரைக்கும் இதெல்லாம் ஒரு வண்டியாடா அப்படின்னு சொல்லி யாரும் சொன்னதில்லை. அந்தளவுக்கு வண்டி வந்து லுக்காக இருக்குது. ஸோ அதனாலேயே வந்து இந்த வண்டி எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் பைக் தான். அப்படி இருந்தும் இந்த பைக்கை வந்து சில பேர் வந்து ஒஸ்ட்டான இடத்துல பார்க்க காரணம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயந்தான். அது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது, அதை ஆல்ட்ரு பண்ணி அதை சரி பண்ணிடலாம். நீங்கள் சொல்லுங்கள், டிசைனில் இந்த பைக்கை வந்து யாராலையும் குறை சொல்ல முடியுமா? ஃபேஸை பார்த்தாலே சில பேர் வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து ஃபேஸெல்லாம் வந்து நான் பார்த்து லவ் பண்ணல. எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஒரு காம்பேக்ட் பைக் வந்து ரொம்பவும் நீளமாக இல்லாமல் ரொம்பவும் வந்து ஷார்ட்டாக இல்லாமல் ஒரு ஒருத்தர் மட்டும் அழகாக உட்காந்து ஓட்டி போகிற மாதிரி ஒரு காம்பேக்டாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு பொசிஷன் தான் எனக்கு இந்த பைக் வந்து லவ் பண்ண காரணமேனு.
இந்த ரெண்டு வருஷமாக இந்த வண்டியை வச்சுட்டு நான் ஓட்டிகிட்டு இருக்கேன். நான் தனியாக போகிறப்ப எனக்கு வந்து பெட்டர் ஃபீல் தான் கிடைக்க தவிர என்னடா இந்த வண்டி ஓட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு எந்த ஃபீலுமே கிடைக்கல. பார்க்குறவங்களுக்கும் லுக்காக இருக்குது. இப்போ நானே இந்த பைக் வச்சுருக்கேன். வேறு யாராச்சும் ரோட்டில் வந்து இந்த பைக்கில் போனாங்கன்னா எனக்கு வந்து அந்த லுக்கு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குடா, நல்லா இருக்குடா பார்க்குறது, நம்ம பைக்கோட இது அப்படின்னு இருக்கும். ஆனால் நம்ம ஓட்டும்போது அந்த ஃபீலை வந்து நமக்கு தெரியாது பார்த்தீங்களா. யாராச்சும் வந்து வீடியோ எடுத்து கொடுக்கணும், இல்லை யாராச்சும் கண்ணில் பார்க்கணும், அப்போ தான் தெரியும். ஸோ அப்போயும் நான் நினச்சிப்பேன், அப்போ நல்லா தான் இருக்கும், நம்ம ஓட்டிகிட்டு போகிறது நல்லா தான் இருக்கும். அதே ஹெல்மெட் போட்டு போனால் இன்னும் லுக்காக இருக்கும், அடாப்டாக இருக்கும் பைக்குக்கு. இதில் வந்து ஒஸ்ட்டுன்னு சொல்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு வேறு எதுவுமே இல்லை Mts. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது பெருசாக ஏதாச்சும் குறைந்தா தானே நம்ம வந்து இது ஒஸ்ட்டு லிஸ்ட்டில் சேர்க்க முடியும். ஆனால் எனக்கு வந்து இந்த சீட் தவிர வேறு என்ன குறையா இருக்குது சொல்லுங்கள். எனக்கு பேட்ரி இஷ்யூ ஆனதே வந்து என்னோடய மிஸ்டேக் தான். அதுவுமே வந்து சில பேர் வந்து பேட்டரியில் வந்து எல்லாமே கனெக்ட் பண்ணுறாங்க. அது எதுவுமே பண்ணாதனால தான் இந்த பேட்டரி இவ்வளோ வருஷம் எனக்கு வந்துச்சு. எவ்வளோ வருஷம் மீன் வந்து எனக்கு ஒரு பதினாலு மாதம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன். அது எனக்கு போதுமானது தான். பதினாலு மாதம் பதினாறு மாதங்கிறது எனக்கு பேட்ரி நிற்கிறது வந்து போதுமானது தான். அதுவும் என் மிஸ்டேக்னால தான் போச்சு. இல்லைன்னா இன்னுமே அந்த பேட்டரி நான் வச்சுருப்பேன். ஸோ இப்போ பேட்டரி மாற்றினதுக்கப்புறம் அந்த ப்ராப்ளமே எனக்கு சால்வ்டு. இப்போ வேறு எதில் ப்ராப்ளம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்கிறாங்க எனக்கு டிஸ்பிளேல ப்ராப்ளம், எனக்கு டிஸ்பிளே வந்து பிளிங்க் ஆகுது, அது என்னென்னு எனக்கு ரீசன் எனக்கு தெரியவே தெரியல இந்த இது இதனால் வரைக்கும் என்ன. அதுக்கப்புறம் சில பேர் என்னன்றாங்க ரேடியேட்டர் ஃபேன் ஓடல, எனக்கு வந்து இன்ஜினில் வந்து ஆயில் லீக்கேஜ் ஆகுது. போன வாரம் கூட ஒருத்தர் இன்ஸ்டாகிராமில் வந்து எனக்கு இன்ஜினில் வந்து ஆயில் லீக்கேஜ் ஆகுது, அது என்ன பிரச்சனை என்கிட்ட கேட்குறது. நான் மெக்கானிக்காக இருந்தால் யோசிக்காமல் சொல்லியிருப்பேன், இன்ஜினில் வந்து ஆயில் லீக்கேஜ் ஆகுனா எங்கேயோ கீழே போட்டிருக்கலாம், இல்லை அவரோட ஸ்டோரி என்னென்னு நமக்கு தெரியாதுல்ல. நீங்கள் அவர் அவர் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து MT fifteen ஒர்த்தாக இருக்கா இல்லை வந்து ஒஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு வருஷத்தில் நான் இந்த வண்டியை வச்சுட்டு மேய்ச்சிருக்கேன். எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த வண்டி வந்து பெஸ்ட் பைக் தான். இந்த பைக்குக்கு அந்த ஒரு லைட் வெளிச்சம் வந்து போதுமானது தான். அது ஓட்டுற இடத்த பொறுத்து தான் நமக்கு அது பத்தும் பத்தலைன்னு சொல்லி. அது பத்தலைன்னா அதுக்கான பெஸ்ட் ஆப்ஷன் வந்து நீங்கள் வேறு வழியில் பேட்டரிலாம் கை வச்சாகணும். நீங்கள் லைட் எக்ஸ்ட்ரா லைட்டோ எல்இடி வந்து ஃபாக் லைட் மாட்டிங்க, அது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனு. நான் கூட யோசிச்சிருக்கேன் ஃபாக் லைட் மாட்டலாமான்னு சொல்லிட்டு. பேட்டரியில் கை வைக்கக்கூடாதுன்னு ஒரே காரணத்துக்காக தான் நான் ஃபாக் லைட்டை மாட்டலை. ஸோ உங்களுக்கு வந்து வெளிச்சம் பத்தலைன்னா ஃபாக் லைட் மாட்டிங்க. அது வந்து எல்லோ வித் ஒயிட் இருக்குது. அதுவே உங்களுக்கு வந்து ஹெச்ஏஜியில் சூப்பரான ஃபாக் லைட் இருக்குது. அது கூட நான் சஜஷன் பண்ணுறேன், அது கூட நீங்கள் மாட்டிக்கங்க. இன்னொன்று ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது பைக்கில் இருக்கிற ப்ராப்ளம். லேடிஸ் வந்து ஏறி உட்காரதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது ஓகே, நான் அது வந்து ஏற்றுக்கிறேன். இது என்னடா பைக்கு இவ்வளோ தூரம் ஹைட்டாக இருக்குது, இப்போ எப்படா ஏறி உட்கார்றது அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய குறையாக பேசியிருக்காங்க. என்னோட ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் இந்த பைக்கில் வந்து குறைன்னு கண்டுபிடிச்சது வந்து ஒரு காமனான ப்ராப்ளம் தான். அந்த லேடிஸ் வந்து ஏறி உட்கார முடியல, சீட்டில் வந்து ரொம்ப தூரம் உட்காந்து போக முடியல, லைட் வெளிச்சம் சில பேர் கம்மியாக இருக்குன்றாங்க. எனக்கு அது போதுமானது தான். சேர் அடிக்குதுன்றாங்க, அது பொது பிரச்சனை தான். மர்க்காடு நீங்கள் போட்டிங்கன்னா அடிக்காது, மர்க்காடு கழட்டிட்டிங்கன்னா அடிக்க தான் செய்யும். அப்படின்னு இருக்கும்போது இந்த பைக்கை வந்து ஒர்ஸ்ட் லிஸ்ட்டில் சேர்க்கறதுக்கான ஆப்ஷன்ஸ் ரொம்பவே கம்மி. உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வந்து ரெண்டாயிரம் Mts ஃபேமிலியை வந்து பில்ட் பண்ணிட்டோம். அதே மாதிரி ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் அந்த மாதிரி இன்னுமே வந்து மேலே மேலே போகணும்னு எனக்கு வந்து ஆசையாக தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் நான் இப்போதைக்கு நான் என்னோடய டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் யாராச்சும் இந்த சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா என்னோடய பேர் தான் கதிர். நான் எம்டி கதிர்னு சொல்லிட்டு ஒரு மோட்டோ விளாகிங் சேனல் வச்சுருக்கேன். நான் இது வரைக்கும் மோட்டோ விளாக் பண்ணதே கிடையாது. இருந்தாலும் பைக்கை பற்றி நான் பேசி போட்டுட்ருக்கேன். மோட்டோ விளாகிங் நான் பண்ண போகிறேன். அதனால் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Mts இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ அவ்வளோதான். நான் இந்த வீடியோவில் பேசினதுலேருந்து இந்த பைக்கு தான் பெஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு நான் சொல்லிட்டு இருக்கல, அது வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். ரெண்டு வருஷமாக இந்த வண்டி நான் வச்சுருக்கேன். ஸோ அதை வச்சு மட்டும்தான் நான் அந்த இதில் வந்து பெஸ்ட்டுன்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து இந்த பைக் வச்சுருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கீழே கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒஸ்ட்டாக பெஸ்ட்டானு நீங்களும் சொல்லுங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதாவது எந்த வண்டியுமே பெஸ்ட்டு கிடையாது எனக்கு தெரிஞ்சு. இந்த பைக் தான் பெஸ்ட்டு, அந்த பைக் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு எந்த பைக்குமே பெஸ்ட்டு கிடையாது. நம்ம வச்சிருக்க பைக்கு தான் நமக்கு பெஸ்ட்டு. இப்போ நான் வச்சிருக்க பைக் தான் எனக்கு பெஸ்ட்டு அப்படின்றப்ப யார் எந்த குறை சொன்னாலும் நம்ம அதை கண்டுக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனால் இருந்தாலும் இந்த பைக்கில் வந்து ஒஸ்ட்டான விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லி நான் ஏன் ஷேர் பண்ணுறேன்னா, புதுசாக வாங்குறவங்களுக்கு ஒரு சின்ன ஹெல்ப்பாக இருக்கும்ல. ஓ, இந்த குறையெல்லாம் இருக்கா, ஓட்டுறவங்க இதை வந்து அனுபவிச்சிருக்காங்கன்னா அப்போ இதை பார்த்து தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஐடியாவுக்கு வருவாங்க. அதனால தான் இந்த ஒஸ்ட்டான ஃபீலிங்ஸை நான் இந்த வீடியோவில் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். மற்றபடி வந்து பைக் எடுக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த பைக் எடுக்கலாம். ஃபேமிலியை பற்றி யோசிச்சு இந்த பைக் எடுக்கிறீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நீங்கள் யோசிச்சிடுங்க. வீட்டில் கேட்டுட்டு சொல்லிவிட்டு இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு எடுங்க. இல்லை ப்ரோ நான் மட்டும் தான் எடுக்க போகிறேன், நான் மட்டும் தான் ஓட்ட போகிறேன், யார் என்ன சொன்னால் பிரச்சனை இல்லைன்னா கண்ணை மூடி நீங்கள் MT fifteen எடுக்கலாம். அந்தளவுக்கு இது ஒரு பெஸ்ட்டான பைக் தான். மைலேஜ் வேறு லெவலில் தரும். ரைடிங் பர்ஃபார்மன்ஸுமே அந்த ஃபிட்டிங்ஸுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் இந்த வண்டியை வந்து நான் எந்த இடத்துல பேசினாலும் விட்டு கொடுக்காம பேசுகிற காரணம் அதுதான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். ஓகே Mts, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.